திரும்ப பெற வலியுறுத்தி மத்திய அரசுக்கு இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இந்த நாம் தமிழ் கட்சி முன்னிறுத்தி இருக்கிறது என்ன அரசார்ந்த நிலையில் ஒருவன் அரசோடு அவன் தன் உழைப்பை பயன்படுத்தி தன் உயர்வை ரத்தமாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்த சொத்தை அவன் தழுவிய இஸ்லாம் மதத்தின் கோட்பாட்டின்படி கொண்டு நான் உழைத்த உழைப்பு நான் இந்த பிறவியில் உழைத்த உழைப்பின் பலன் மற்றவர்களுக்கும் சென்று போய் சேர வேண்டும் என்ற நல்ல எண்ணம் நல்ல ஈரையோடு கொடுக்கப்பட்ட இப்ப நம்ம ஈரோட ஈரோட நிறைய கல்வி சாலைகள் இருக்குது முக்கியமா பள்ளி செங்குந்த முதலியார் ஒரு பள்ளி இருக்கு அந்த இடம் யாருடையது அந்த இடத்தை யார் கொடுத்தார்கள் அந்த இடத்தில் எத்தனை பேர் அந்த பள்ளியில் படித்து வெளியே வந்திருக்கார்கள் அது மதம் தான் இல்ல சாதி சார்ந்து இயங்குகிறதா எப்படி நமக்கு இருந்த முன்னோர்கள் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் முக்கியமா உங்களுக்கு கல்வி வேணும் ஒரு மருத்துவ வசதி இதை எல்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம ஈகை கொடுத்து அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி ஈகையாய் கொடுக்கப்பட்ட நிறம் தான் அந்த இருக்கக்கூடிய செங்குந்தர் பள்ளி சொல்லலாம் ஒவ்வொரு சொத்துக்களை அடுத்த தலைமுறை பயன்பட வேண்டும் என்பதற்காக கொடுத்தது அந்த கொடுத்தது கட்டி அந்த படம் இருந்து போகுது எங்க இருந்தது மரணமர அடிவாரத்தில் ஈசோ யோகா மையம் குறுகிய காலத்தில் இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க அந்த படம் எங்க இருந்து வந்தது என் அன்பானவர்களே சிந்தியங்கள் இதைத்தான் சீமா சொல்கிறார் உன் வீட்டை நீ ஆளணுண்டா உன் நாட்டை ஒரு இனத்தை சார்ந்த வாழணும் இதை விட்டு விட்டு கண்டு வந்தவர்களுக்கு அதிகாரத்தை குறித்து இப்ப நாம நடுத்தவோ நிற்கிறோம் இந்த சட்டம் நிறைவேறியதற்கு காரணம் பிஜேபி துணை நின்றவர்கள் யார் யார் சிந்திச்சு பாருங்க நம்மளால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்பது பேர் திமுக கட்சிக்கார மக்களவையில் சட்டத்துக்குள்ள எத்தனை பேர் ஓட்டு போட்டோம் இருக்கு இருபத்தி ரெண்டு பேர் மீதி பதினாலு பேர் எங்க போனோம் என்ன ஒளிபெருக்கு என்ன மீதி பதினாலு பேர் எங்க போனோம் சிந்திங்க

வீட்டுக்கு போறதுக்கு தயவு செய்ய முடிவு பண்ணி போடுங்க இதுதான் நான் தமிழர் கட்சி தொடர்ச்சியா வலியுறுத்தது உங்களுக்கு சாராயத்தை கொண்டாந்து கொடுக்கல பணத்தை கொண்டாந்து கொடுக்கல ஆசை வார்த்தை காக்கல உனக்கு நாலு சதவீதம் இடம் இடம் ஒடுக்கிறது மூணு சதவீதம் எடுக்கணும் கொடுக்க சொல்லல சீமான் சொல்றாரு டேய் இந்த நாடு இந்த வீடு என்னடா வேற எங்க வந்து பங்கு சொல்றான் எனக்கு பங்கு கொடுத்தது நீ யாரு நீ யாருன்னு கேட்கிறாரு அரசு நமக்கு எப்பவும் இந்த தமிழகத்திற்கு வந்து எப்பவும் துணை நிற்காது அவன் அவனுடைய தேர்தலுக்காக யாரை நிற்கிட்டு போக தயாராயிட்டான் புரியுங்களா அதே மாதிரி அதிமுக பாராளுமன்றத்தில் உறுப்பினர் இல்ல ஆனா மக்கள் நாலு பேர் இருக்காங்க அவங்க என்ன பண்ணான் என்ன பண்ணான் சட்டம் எட்டாம் தேதி நிறைவேற்றி பதினாலாம் தேதி கூட்டு போட்டா பிஜேபி பின்னாடி நிற்பானா மோடி சொல்றாரு நாங்க கூட்டு போட்டது

ஒரே ஒரு தான் நீங்க போற ஓட்டு இந்த பிள்ளைகள் தொடர்ச்சியாக ஒன்று திரட்டி அனைத்து மதங்களையும் ஒன்று திரட்டி தமிழர் என்று நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று தொடர்ச்சியாக இந்த களத்தில் நிற்கிறோம் எதிர்பார்க்கூடிய தேர்தலில் எங்களுக்கு முழுமையான முழு மனதோடு ஆதரவு கொடுத்து தமிழ் தேசியத்தையும் அண்ணன் சீமாவையும் வெல்லியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்